ஆடகமா ஏழை எடுக்கிறதுல உங்க அப்பாவுக்கும் பட்டம் காரங்களுக்கும் தகவல் வந்துருச்சுக்கு தினம் வச்சு உங்க அப்பாவை பேசிட்டு இருக்காங்க

嗯。 嗯。<laughs> பாசம் இன்னைக்கு வரட்டம் பேசுறேன் ஏண்டா சாப்பாட்டுல உப்பு உரப்பெல்லாம் வச்சு தானே சமைச்சு போடுற உனக்கு கொஞ்சமாவது சூட சொன்ன வேண்டாம் யார கேடு கட்டு போனா நமக்கேடா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால அந்த ஆள் எனக்கு செஞ்ச துரோகத்துக்கு அந்த திக்கு பக்கமே தலை வச்சு படுக்காம மாணவர்களோட வாழ்ந்து காட்டிட்டு இருக்கேன் அப்பேற்பட்ட எனக்கு பிறந்த பிள்ளைங்களை நினைப்பாச்சு வேண்டாம் உனக்கு

நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் வாயை தரக்காதிங்க வலி ஜாஸ்தி ஆயிடும் நீ சொல்லுடா பட்டா கத்தி எட்டு பேரு எட்டு பேர் கையில ரிக்ஷாக்காரன் படத்துல எம் ஜி எம்ஜிஆர் சுருள் சுத்துவார அது மாதிரி சுத்தி சுத்தி எங்கதா அக்கா விழுந்துட்டேன் ஆனா அங்க அவங்க கத்தில கீயா விழுந்துச்சு அது எங்க கையில எடுத்த ஆமா எடுத்து எட்டு பேருக்கு ஒவ்வொருத்தர்

நல்லதுடவு <imitra> கருப்பாத <imitra> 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 மூணு டப்பா ஒன்னாம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து தெருவுக்கு ஐம்பது நூறு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காவே இவன் வைத்தியத்தை பத்தி கேட்டு நீ அறிவு இருக்கா அவனுக்கலாம் கம்ப்யூட்டர் காலத்துல அரை மணி நேரத்துல அஞ்சு லட்சம் வியாதியை போய்கிட்டு அதை விட்டு இவன் உடுக்கல வைத்தியம் கேட்கிறேன் சும்மா இருங்க தம்பி வைத்தியம் பார்த்து நாங்க வாழ வழி சொல்லிட்டு இருக்காரு இவனுக்கே வழி இல்லாம தானே உடுக்க திட்டு வெளியே வந்துட்டான் எதுக்குமே பயப்படாத என்னையவே ஒரே கத்து கத்தி தவ வச்சு புட்டியா அப்புறம் நீ என்ன போடு போட்டு வச்சிருப்பேன் ஏய் மூகாந்தண்டைய சேத்து ஒரே குத்து குத்துனேன்னு வெச்சக்க ஓஹோ ஜெய் ஜகமா என்னடா குத்தவே இல்ல ரத்த வருது இதுக்கு தாண்டா சொல்றது ஏ வாயில விலுகாதேன்னு இந்த ரத்த வாயால சொல்றேன் என்ன என்ன எட்டே நாள்ல உனக்கு பைத்தியம் பிடிச்சி ரோட் ரோடா அலையில நான் இந்த ஊரு கடிக்கியே உட்டறடா அப்படியேடா இந்த உடுக்கே நீ அடிக்கலினா உலகத்துல பொழுதே விடியாது ஐயோ சாமு கொடங்கி வாயில விழுந்துட்டானே என்ன ஆபரானோ ஆமா அவன் வாய் பெரிய தூர எடுக்காத கிணறு அதுல போய் நான் விழுந்துட்டேன் நீ தூக்கி விடு போத்தா வேலை ஏத்தவள ஒரு வில்லேஜ்ல ஒரு சிறந்த அறிவாளிய வளர விட மாட்டீங்களா சரி எனக்கு பைத்தியம் பிடிக்கலாம் இருக்கட்டும் முதல்ல நீ ஒரு நல்ல டாக்டர் பார்த்து வைத்தியம் பண்ணிக்க பாரு ஏன்னா ஓ ஒசரத்துக்கு ரத்தம் போறதெல்லாம் ஆபத்தான விஷயம் ஏன்னா ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்கு என்ன ஜெகம்மா யாரா ஜெகம்மா ஜெகம்மா என்ன வார்த்தையா பேசிக்கிட்டா நமக்கு பாட்டா வந்துகிட்டு இருக்கு ஓஹோ ஒருவேளை சொன்ன விஷயம் நமக்கு ஆரம்பிக்கதா ஒரு விடையில்லாத பேரை சொல்லிட்டு போயிட்டான இவன் சொல்லி என்ன